ஹாய் மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட ஒரு சாரி கேட்டுக்கிறேன். எதனாலன்னா நெட்வொர்க் ப்ராப்ளமால நேற்று வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணலை, அதனால் மன்னிச்சிடுங்க. இன்றைக்கி இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ வந்துனே இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் யாருன்னா பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் வந்து 48 பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திக்விஜயை காட்டுறாங்க. ஏன்னா டைம் கார்டு டாஸ்கில் அவர் தானே வின் பண்ணார், அதனால வந்து ஹவுஸ்மேட்டுக்கெல்லாம் ஒர்க் கொடுக்குறாரு, யார் யாரெல்லாம் என்னென்ன ஒர்க் பண்ணணும்னு. அப்போ வந்து கரண், அவினாஷ் கேங்காலாம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதாவது விவியன் சொல்கிறாரு, நான் வந்து டைம் கார்டாக இருக்கும்போது நான் ஒர்க் கொடுக்கும்போது நீங்கள் பண்ணலை, நான் எதுக்கு இப்போ நீங்கள் ஒர்க் கொடுக்கும்போது நான் செய்யணுன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அவினாஷும் அதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு அவரும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து பகா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பகாவும் என்ன சொல்கிறாருன்னா, நானும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி திக்விஜய் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலையே செஞ்சது இல்லை, இப்பயாச்சும் வேலை செய்யுங்கன்னு சொல்லவே அவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அதனால அவரும் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து கஷிஷ் கேட்குறாரு, என்னன்னா திக்விஜய் டைம் கார்டாக இருக்காருல்ல, என்ன அவர்கிட்ட இருந்து எதனா மாற்றம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டதுக்கு கஷிஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தானே புதுசாக அவர் டைம் கார்டாக ஆயிக்கிறாரு, இதுக்கப்புறம் தான் பார்க்கணும், இப்போ கொஞ்சம் அவர் கொஞ்சம் நர்வஸாக இருக்காருன்ட்டு கஷிஷ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த திக்விஜய் சொல்லியிருப்பாருல்ல பகாவை பற்றி, இது போல் அவர் ஆக்டிவாக இல்லைன்னு. அதனால வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீ வந்து அவரை வந்து அப்படி சொன்னது தப்பு, நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது, நீ நார்மலாக சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவர் வேலை செஞ்சிருப்பாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு திக்விஜய் சொல்கிறாரு, ஆமாம் எல்லாரும் முன்னாடி சொல்லியிருக்க கூடாதுன்ட்டு திக்விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பகா இருக்காரு இல்லை, பகா வந்து திக்விஜய் இப்படி சொல்லியிருப்பாரு இல்லை, அதை வந்து ரஜத் விவியன் கிட்டலாம் வந்து சொல்கிறாரு, இது போல் சொல்கிறாரு அவர், அதனால தான் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன், நான் ஆக்டிவாக இல்லைன்னு சொல்கிறாரு இல்லை, அதனால தான் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறேன்ட்டு ரெண்டு பேருக்கிட்டுமே சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த கரண் சும் ஸ்ருதிகா இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அதாவது என்னென்னா, ஸ்ருதிகா அங்கேருந்து வராங்க. அவர் ஸ்ருதிகா சொன்னாங்க, இது போல் நான் திக்விஜய் கூட சொன்னேன், பகாவை இப்படி நீ சொல்லியிருக்க கூடாதுன்னு. அதுக்கு தான் வந்து கரண் கேட்குறாரு, நீ என்ன அம்மாவா அவனுக்கு, அவன் கரெக்டாக தான் கேட்டான், அவன் இங்கே பகா என்ன வேலை தான் செய்கிறாரு, எதுவுமே செய்கிறது கிடையாது, சாப்பிட்றாரு, தூங்குறாரு, எழுந்திருக்கிறாரு, இதுதான் ஒரு வேலையாக பார்க்குறாரு, நீ என்ன அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்ட்டு ஸ்ருதிகா வந்து கரண் கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதிகா சொன்னாங்க, நான் கரெக்டாக தான் சொன்னேன், அந்த இடத்துல அவர் கேட்டு இருக்க கூடாதுல்லன்னு ஸ்ருதிகா சொன்னாங்க. அதுக்கு வந்து கரண் சொல்கிறாரு, நீ வந்து எல்லா இடத்தையும் நான் நல்லா நாக்க பிடுங்குற போல கேட்டிருப்பேன், நீ வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற போல பேசின்னு இருக்க, நான் அவர்கிட்ட சண்டை போடும் போது நீ குறுக்கில் வரக்கூடாதுன்ட்டு கரண் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் வரமாட்டேன், நீ என்ன வேணாலும் கேட்டுக்க, நான் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து அவினாஷ் கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் நீ என்ன விவியனை கூட்டின்னு போய் தனியாக பேசின்னு இருக்க, அப்படி என்ன தான் பேசுவ, எனக்கு அது போல் பேசுறது பிடிக்கலன்ட்டு ஈஷா சொல்லுவாங்க. அதுக்கு அவினாஷும் சொல்வார், நீ கூட தான் திக்விஜய் கிட்ட பேசுகிற, அதுவும் தான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவார். அதுக்கு ஈஷா சொல்லுவாங்க, அப்போ நான் யாருக்கிட்டையுமே பேசக்கூடாதான்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து அவினாஷ் சொல்வார், இல்லை நீ இப்போ பார்த்தோன்னா விவியனும் போய் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரு, அதே போல் அலிஸ் போய் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க, நீயும் போய் எல்லாருக்கிட்டையும் பேசுகிற, இப்போ நான் மட்டும் தானே நம்ம கேங்கில் தனியாக இருக்கிற போல் ஃபீல் ஆகுது, நான் மட்டும்தான் யாருக்கிட்டையுமே பேசலன்ட்டு இவங்க ரெண்டு பேர் பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்னிங் காட்டுறாங்க. மார்னிங் அந்த சாங்கோட ஏந்திருப்பாங்கல்ல, அது போல் வந்து அந்த சாங் வந்து எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ வந்து கஷிஷ் பக்கத்தில் வந்து யாமினி இருப்பாங்க போல். அவங்க வந்து அந்த சாங்க்கு ரொம்ப ஹெவியாகவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஆலிஸ் கஷிஷ் முடிஞ்ச பார்க்க முடியல, அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி அவங்கள கேவலமாக பார்க்குறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து யாமினி வந்து திக்விஜய் கிட்ட சொல்கிறாங்க, டைம் கார்டு குட் மார்னிங், நான் வந்து உங்களுக்கு மரியாதையாக குட் மார்னிங்லாம் சொல்கிறேன், எனக்கு வந்து அதிகமாக வேலையெல்லாம் வைக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதே கொஞ்சம் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்களேன். அந்த திக்விஜய்க்கு வந்து அந்த ரஜத் வந்து ஓட வருவார்ல, அப்போ வந்து இவங்க தான் பக்கத்தில் இருந்து நீ வந்து திக்விஜய்க்கு மட்டும் டைம் கடை ஆக்காத, ஏன்னா அவன் வந்து என்னை நாமினேட் பண்ணுவேன்னு சொன்னான், அதனால நீ வந்து ஆக்காதன்ட்டு அப்போ வந்து ரஜத் கிட்ட சொன்னாங்க. இப்போ அவர் திக்விஜய் வந்து டைம் கடை ஆனோடனே இப்படி அவருக்கு வந்து ஃபேவரெல்லாம் பேசுகிறாங்க, ஐஸ் வைக்கிற போல பேசுகிறாங்க. அப்போ தான் பிக் பாஸ் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் மைக்கை ஃபஸ்ட்டு ஒழுங்காக போடுங்க, மைக்கை வந்து பின்னாடி போட்டுருக்கீங்கன்னு பிக் பாஸ் ஒரு பல்ப் கொடுத்துருவாரு. அதை பார்த்து திக்விஜய் சிரிப்பார். அதுக்கப்புறம் வந்து திக்விஜயும் பாகாவும் அந்த கிச்சன் ஆண்ட இருப்பாங்க. அப்போ வந்து திக்விஜய் வேலை செஞ்சுன்னு இருப்பார். பாகா வந்து எனக்கு பசிக்குதுன்னு சொல்வார். அதுக்கு திக்விஜய் சொல்வார், வேலை செய்யாதவங்க யாரும் சாப்பிட முடியாதுன்னு சொல்வார். அதுக்கு தான் நீங்கள் வேணா தனியாக சமைச்சு சாப்பிடுங்கன்னு திக்விஜய் சொல்வார். இதை சொன்னோன்னே பகாவுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகிடுது. இது எடுத்துன்னு போய் விவியன் கிட்ட சொல்லிருக்காரு, இது போல் திக்விஜய் சொல்கிறான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவினாஷும் அந்த வராங்க. அதுக்கப்புறம் விவியன் இவங்கெல்லாம் வந்து திக்விஜய் வந்து கலாய்க்கிறாங்க. எங்கன்னா அந்த வெளியே கார்டன் ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து கலாய்ச்சின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈஷா கிட்ட வந்து திக்விஜய் கேட்குறாரு, உங்களுக்கான வேலை டேபிள் க்ளீன் பண்ணுறது தானே, அதை பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு நீங்கள் வந்து நேற்று தான் சொன்னீங்க, நேற்றுலேருந்துலாம் க்ளீன் பண்ண முடியாது, நான் இன்னிலேருந்து தான் க்ளீன் பண்ணுவேன்னு ஈஷா சொல்கிறாங்க. ஆனால் திக்விஜய் போய் அதை வந்து க்ளீன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து அதித்தி கிட்டையும் கேட்குறாரு, நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருந்தா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு எல்லாருக்கிட்டையும் போய் கேட்குறாரு, யார் யாரெல்லாம் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து விவியனும் கரணும் பேசிக்கிறாங்க. எந்த ஏரியாவில் அந்த கார்டன் ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து விவியன் கேட்குறாரு, சாப்பிட்ட தட்டை கூட கழுவ முடியாதா கரண் உங்களாலன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து கரண் வந்து நக்கலாக என்ன பதில் சொல்வார், நான் சாப்பிட்டு வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் கழுவிட்டீங்களா, அதனால தான் கேட்குறீங்க போலன்ட்டு கரண் வந்து விவியன் கிட்ட கேட்பாரு. இவங்களுக்குள்ள கிளாஷ் ஆகின்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணின்னு இருப்பாங்க திக்விஜய், அவினாஷ், விவியன். அப்போ வந்து பெருசாக அங்கே சண்டை நடந்துன்னு இருக்கும். அப்போ வந்து கரண் வந்து வெளியே வந்து ஒர்க் அவுட் பண்ணிருப்பாரு. அந்த இடத்துல வந்து அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வந்து கரண் சொல்வார், இது போல் பெருசாக சண்டை நடக்கா, நான் உள்ளே போகணுன்ட்டு கொஞ்சம் பேசின்னு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து என்ன கேட்பாங்க திக்விஜய் கிட்ட, எங்கே இங்கே இருப்பார் கரண், அப்பப்போ வந்துட்டு போவார், எங்கே ஆளை காணும்னு சொல்வார். அதுக்கு வந்து திக்விஜய் சொல்வார், அவர் முன்னாடியே கேட்க வேண்டியதானே, ஏன் பின்னாடி பேசுறீங்கன்ட்டு ஈஷா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஈஷா சொல்கிறாங்க, நான் கேட்டதை கூட நீ சொல்லுவ, நீ தான் அவங்க குரூப் ஆச்சுன்ட்டு ஈஷா சொல்கிறாங்க. நான் ஒன்றும் அது போல் ஆள் இல்லைன்ட்டு திக்விஜயும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து திக்விஜய் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. என்னன்னா, டைம் கார்டாக இருந்து வந்து நீ இருக்கிறது நல்லா தான், எல்லா வேலையும் செய்கிறது நல்லது தான், ஆனால் இந்த வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. ஏன்னா நீ டைம் கார்டாக இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் நீ வேலை தான் வாங்கணும், நீ என்னது வேலை செய்யக்கூடாதுன்னு ஸ்ருதிகா வந்து திக்விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு திக்விஜய் சொல்கிறாரு, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன், கரெக்டாக தான் நடந்துக்கிறேன், நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணாத, எனக்கு தெரியும், பார்த்துக்க தெரியும்னு திக்விஜயும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த அவினாஷ், விவியன் இவங்கெல்லாம் வந்து திக்விஜய் வந்து ட்ரிகர் பண்ணுற போல பேசின்னு இருக்காங்க. அவர் என்னென்ன சொல்கிறாரோ எல்லாத்துக்கும் வந்து கலாய்க்கிற போல பேசின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் சொல்கிறாரு, ஈஷா, ஆலிஸ் இவங்க கிட்ட, அவினாஷ் கிட்டலாம், இப்போ நான் வந்து மக்கு எடுத்துன்னு நான் உள்ளே போகிறேன், என் பின்னாடியே திக்விஜய் வருவான் பாருன்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து திக்விஜயும் எக்ஸசைஸ் பண்ணுறதை விட்டுட்டு அவர் பின்னாடியே போனார். போய் அப்போ வந்து விவியன் வந்து அப்போ கிச்சன் உள்ளார போகிறாங்க. அப்போ வந்து கரண் அவினாஷை வந்து ஒரு மாதிரி பேட் வேர்ட்ஸில் பேசுகிறாரு. என்னென்னா அது அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து அங்கே அந்த இடத்துல வந்து ஆலிஸும் இருக்காங்க. அப்போ வந்து இவங்க சண்டை போட்டுன்னு இருப்பாங்கல்ல, அப்போ வந்து திக்விஜய் சொல்வார், பரவாயில்ல நீங்கள் வந்து அன்வான்டுன்னு தான் நினச்சேன், ஆனால் வாண்டடாக தான் பேசுகிறீங்கன்ட்டு ஆலிஸை பார்த்து வந்து திக்விஜய் சொல்வார். அப்போ வந்து கரண் வந்து கலாய்க்கிற போல என்ன சொல்வார், பரவாயில்ல மணால் வாயை திறக்காத புள்ள கூட இப்போ வாயை திறக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவினாஷ் கேங்கெல்லாம் வந்து இவர் சொன்னதை வந்து அவருக்கே சொல்லி கலாய்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் ரொம்ப கலாய்ச்சின்னு இருக்கும்போது ஸ்ருதிகா சொல்லுவாங்க, ஸ்டாப் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது, இப்படிலாம் கலாய்ச்சிக்காதீங்க. ஏன்னா அவினாஷும் கரணும் ரொம்ப மாறி மாறி கலாய்ச்சின்னு இருப்பாங்க. அது பார்க்கும்போது சண்டை போலே இருக்கும். அதனால ஷில்பாவும் சொல்லுவாங்க, ஸ்டாப் பண்ணுங்க, இது போலாம் பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து சும் கிட்ட வந்து அந்த தனியாக உட்காந்து பேசுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கரண் இப்படி பண்ணுறதெல்லாம் தப்பு, ஒரு சண்டை அங்கே நடக்குதுன்னா அந்த சண்டையை வந்து தீர்த்து விடணும், இவனே போய் அங்கே வந்து பிரச்சனை அதிகமாகிற போல பண்ணுறான்ட்டு ஸ்ருதிகா வந்து சும் கிட்ட சொல்கிறாங்க. சும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீ வந்து கரண் கிட்டே சொல்ல வேண்டியதானே நேரன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வேணாம், நான் எதனா சொன்னால் அவன் வேற எதனா சொல்லுவான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சும் வந்து சொல்லி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா வந்து கரண் கிட்ட கேட்குறாங்க, அங்கே ஒரு சண்டை நடக்குதுன்னா அது வளர்த்துனே போகக்கூடாது, தீக்க தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அது கரண் சொல்கிறாரு, அது உன்னுடைய வேலை, அப்போ நான் அங்கே பார்க்குற போல இருக்குமே, நீ தானே அது போல் வேலையெல்லாம் கிண்டி விடுற வேலையெல்லாம் பண்ணுவேன்ட்டு கரண் வந்து சொல்கிறாரு. அதுக்கு தான் வந்து ஸ்ருதிகா கேட்குறாங்க, சரி நீ ஏன் உள்ளே போனேன்னு கேட்டதுக்கு கரண் சொல்வார், அவினாஷ் கூப்பிடவே தான் நான் உள்ளே போனேன்னு சொல்வார். அதுக்கு தான் வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, அவினாஷ் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவார். அது வந்து ஸ்ருதிகாவை வந்து நோட்ஸ் கட் பண்ணுற போலே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து ஸ்ருதிகாவை உசுப்பேத்துற போல என்ன சொல்வாருன்னா, இந்த கேள்வியை வந்து சும்மி என்கிட்ட கேட்டிருந்தா அவகிட்ட நான் தெளிவாக பேசியிருப்பேன், நீ வந்து கேட்கவே என்னால் பதில் சொல்ல முடியலன்ட்டு ஸ்ருதிகாவை வந்து அவாய்ட் பண்ணுற போல பேசுவார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து சும் கிட்ட சொல்லின்னு அழுவாங்க, இதுக்கு தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னேன், அது நீங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கிற போல தான் இருக்குது, நடுவில் நான் வரவே உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக ஆகிற போல இருக்குன்ட்டு சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் சும்மு வந்து எந்த ரியாக்ட் பண்ணாமலும் இருப்பாங்க, அமைதியாகவே இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து சும்மு வந்து கரனுக்கு வந்து ரொம்ப சொம்பு தூக்குற போல தான் இருக்குது. ரொம்ப அவர்கிட்டே வந்து அவர் எது சொன்னாலும் நியாயம்னு சொல்கிற போலே சும் சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா விவியனுக்கும் திக்விஜய்க்கும் பிரச்சனை நடக்குது. என்னன்னா அந்த கிச்சனில் வந்து விவியன் வந்து அந்த சன்னா மசாலா செஞ்சுன்னு இருப்பார். அப்போ வந்து திக்விஜய் சொல்வார், இப்போதான் எல்லா பாத்திரமும் கழுவி வச்சேன், திருப்பி வந்து அழுகு பண்ணுறீங்கன்னு சொல்லின்னு இருப்பார். அதுக்கப்புறம் விவியன் வந்து அந்த சன்னா மசாலா வந்து பண்ணியிருப்பாருல்ல, அதை வந்து கரணை வந்து டேஸ்ட் பார்க்க சொல்கிறாரு. அப்போ தான் வந்து கரண் வந்து டேஸ்ட் பார்க்குறாரு. அப்போ கரண் என்ன சொல்கிறாருன்னா பஹா கிட்ட, நானும் உங்கள் டீமுக்கே வந்துடலாம் போலேன்ட்டு சொல்லின்னு கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து யாமினி திக்விஜய் வந்து பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து யாமினி சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு நீ வந்து டைம் கார்டாக இருக்க, நீ தான் எல்லாமே முடிவு பண்ணணும், ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ராஜா போல் அந்த சேரில் உட்காந்து பேசணும், உன் பின்னாடி குடும்பம் யானை இருக்குன்னு சொல்லவே அவர் என்ன சொல்லி கலாய்ப்பாருன்னா, பின்னாடியும் யானை இருக்குது முன்னாடியும் யானை இருக்குன்னு சொல்லி ஃபன் பண்ணி கலாய்ப்பார். அதுக்கப்புறம் வந்து ரஜித் வந்து திக்விஜய் கூட சொல்வார், நீ வந்து கரண் மேலே வச்சுக்கிற ட்ரஸ்ட்டுலாம் ரொம்ப பண்ணாத, அந்த அளவுக்கு அவன் ஒர்த்து கிடையாதுன்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து திக்விஜய் சொல்கிறாரு, எல்லாரையும் நீங்கள் கேம் கண்ணோட்டத்திலே பார்க்காதீங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான குணம் இருக்குது, நீங்கள் ஏன் அவரை கொஞ்சம் தப்பாகவே பேசின்னு இருக்கிறீங்கன்ட்டு திக்விஜய் வந்து கரண் கிட்ட ரஜித் கிட்ட சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து ரவி பையா அதுக்கப்புறம் உள்ளே வருவார். அவர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன சொல்வாருன்னா, அவினாஷியும் ரஜித்தையும் கிண்டல் பண்ணுவார். அதாவது என்னன்னா அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி எல்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்தோடனே அவினாஷ் கண்ணெல்லாம் அப்படியே முழிக்கிறாரு, ரஜித்துக்கெல்லாம் அப்படியே ஸ்மைலிங்காக இருக்குன்ட்டு கலாய்ப்பாரு. அதுக்கப்புறம் வந்து கஷிஷா என்ன கேட்பாருன்னா, நீங்கள் வந்து ஹெட் அண்ட் ரோஸை பற்றி சொன்னீங்கல்ல, அதை நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்கன்ட்டு கேட்பாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் சொல்லுவாங்க, ஆமாம் சார், அவங்க வந்தோடனே வந்து அவினாஷை வந்து தப்பு தப்பாக பேசின போல இருந்துச்சு, அதான் நான் சொன்னேன் வாயை திறந்தாலே சாக்காடை போல் பேசுகிறாங்கன்னு சொன்னேன்ட்டு அவங்களே வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டாஸ்க்கு கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க்குன்னா, இந்த பாய்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மார்க் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. யாமினி வந்து மார்க் கொடுப்பாங்க. அப்போ வந்து ரஜித்தை பார்த்துட்டு அவர் வந்து ஸ்லிப்பர் போட்டுருப்பாருன்றதுனால அவருக்கு 8 மார்க், மற்ற எல்லாருக்குமே வந்து 10 மார்க் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா கிட்ட என்ன சொல்வாருன்னா, ரஜித்தை பற்றி தெரிஞ்சுக்கினீங்களான்னு கேட்டதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கினா, அவன் எப்படிப்பட்ட ஆள், இப்போதான் அவனோட உண்மையான முகத்தை பார்த்தேன்ட்டு ஷில்பா வந்து ரஜித்தை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, சும்மும் கஷிஷும் பேசுறது உங்களுக்கு வந்து பொறாமையாக இருக்கு போலன்னு கேட்கவே ஸ்ருதிகா சொல்லுவாங்க, ஆமாம் சார், இந்த சும்மு வந்து எப்போ பார்த்தாலும் கரணுக்கே தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்ட்டு ஸ்ருதிகா வந்து சொல்லின்னு சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பகா கிட்ட என்ன கேட்பாருன்னா, புது டீம்ல சேர்ந்துட்டீங்க போலன்னு கேட்கறதுக்கு உடனே கரண் அங்கேருந்து வந்து, ஆமாம் சார், இப்போ வந்து என்ன சொல்லின்னு இருப்பாரு, அங்கங்கே உட்காந்துன்னு எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு, இப்போ வந்து எல்லா இடத்துலையும் இவர் தான் உட்காந்துன்னு கதை பேசுகிறாரே தவிர வீட்டில் எந்த வேலையும் செய்யறது கிடையாது. இங்கேருந்து டீ மட்டும் போட்டு கொடுத்தா போதாது, அதே போல் ஒர்க்கும் பண்ணணும், வெறும் டீ போட்டு கொடுத்து மட்டும் ஓட்டு வராதுன்ட்டு ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற போலே வந்து கரண் சொல்கிறாரு பாகாவை. அவர் மூஞ்சி ஒரு மாதிரி மாறிடுது. அதுக்கப்புறம் ஷில்பாவை கூட காட்டுறாரு, பாருங்களா ஒரு மூச்சை மாறிடுச்சின்னு. கரண் வந்து அப்படியே கொஞ்சம் மிரட்டுறாரு பாகாவை. அப்புறம் வெளியே நடந்த கதையெல்லாம் உள்ளே சொல்லுவான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பர்சனலாகவே பேசினார். அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து ஷில்பாவுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது கொஞ்சம் ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து கேர்ள்ஸுக்கும் பாய்ஸ்க்கும் ஒரு கேம் வச்சாங்க. என்னன்னா டீம் டீம் கப்புள் கப்புலாக 3 கப்புள் இருப்பாங்க. அதில் திக்விஜய், அவினாஷ், கரண் இவங்க 3 பேர். கேர்ள்ஸில் வந்து சும், ஈஷா இவங்க இருப்பாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்களாம், பாய்ஸ்க்கு வந்து அந்த அவங்க மேலே ஏறி உக்காஞ்சி இந்த 3 பேர் யார் யாரெல்லாம், யாமினி, அதித்தி, அப்புறம் வந்து எடன் ரோசி, இவங்க 3 பேருமே பாய்ஸ் மேலே ஏறி உட்காந்து இருப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ நேரம் வந்து அந்த வெயிட்டை தாங்குறாங்கன்னு கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த யாமினி இருக்காங்கல்ல, அவங்க வந்து திக்விஜய் மேலே உட்காந்து இருப்பாங்க. அவங்க வந்து ஏந்திடுறாங்க. அவர் வந்து அவங்க தான் ஏந்திடுறாங்க, அவங்க அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரணும் அவினாஷும் இருக்காங்க. அவங்க 2 பேரும் இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து அவினாஷ் தான் வின் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ட்விங் மேனுன்னு வாரம் வாரம் ஒரு அவார்டு கொடுப்பாங்கல்ல, அந்த அவார்டு வந்து யாரு கொடுத்தாங்கன்னா விவியனுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாகா கொஞ்சம் எமோஷ்னலாக ஆகிட்டார். ஏன்னா கரண் வந்து அப்படி பேசியிருப்பாருல்ல, அதை வந்து ஸ்ருதிகாவும் பாகாவும் பேசின்னு இருப்பாங்க. அப்போ ஸ்ருதிகா கேட்பாங்க, are you ஓகேன்னு கேட்கும்போது பாகாவும் சொல்வார் ஓகே தான் சொல்வார். அதுக்கப்புறம் வந்து அவினாஷும் ஈஷாவும் பேசுவாங்க. என்னன்னா, இந்த கரண் வந்து பகாவை கொஞ்சம் பர்சனலாக அட்டாக் பண்ண போல தான் இருந்துச்சு, ஓவராக பண்ண போல இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அவினாஷ் சொல்வார், இதுக்கப்புறம் இருக்கு கரனுக்கு, இதுக்கப்புறம் நானும் அவரை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறேன்ட்டு அவினாஷ் சொல்வார். அதுக்கப்புறம் ஷில்பா வந்து சும்கிட்ட சொல்லின்னு அந்த கரண் பண்ணான்ல அதை பற்றி சொல்லின்னு இருப்பாங்க. கரண் பண்ணது தப்பு தான், ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ண போல இருந்துச்சுன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு சும் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அவர் மேலே என்ன தப்பு இருக்குது, நம்மளுக்கும் அதுக்கும் வேலை இல்லை, அவங்களுக்குள்ளேயே எதனா பேசிக்கிட்டோன்ட்டு அப்படியே நழுவிடுவாங்க. அந்த அவர் பண்ணது தப்பு தான்னு சொல்ல மாட்டாங்க சும். அதுக்கப்புறம் வந்து கரண் வந்து ஹாப்பியாக தான் இருப்பார். என்ன சொல்வாருன்னா, அவங்க கிட்ட நான் வந்து வெளிப்படையாக அவர்கிட்ட கேட்டது எனக்கு சந்தோஷம் தான்ட்டு சொல்லின்னு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா தானே அந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுற ஒர்க் கொடுத்துருப்பாங்க. விவியன் வந்து தானாகவே போய் அவர் க்ளீன் பண்ணுவார். அது ஸ்ருதிகா பார்ப்பாங்க, நான் தானே பண்ணுவேன், நீங்கள் ஏன் பண்ணுறீங்க விவியன் வாங்கன்ட்டு ஸ்ருதிகா சொல்லுவாங்க. பரவாயில்ல நான் பண்ணிக்கிறேன், 2 பாத்ரூம் இருக்கு, டாய்லெட் இருக்குது, நீங்கள் பண்ண முடியாது, ஒன்றாச்சும் நான் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா விவியன் வந்து வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஏன் நாளை பின்ன கேட்பாங்கல்ல விவியன் வந்து எந்த வேலையும் செய்யலைன்னு, அதனால அவரே வந்து வாண்டடாக செய்கிற போல இருக்குது, இதில் எதோ உள்குத்து இருக்குது, அவரே வந்து செய்யறதுனால ஸ்ருதிகாவும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலிஸும் திக்விஜயும் வந்து கிச்சனில் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சுன்னு இருப்பாங்க ஆலிஸ். அப்போ வந்து திக்விஜய் சொல்வார், என்னது இந்த மாவில் பிசையாதீங்க, உணர் மாவு இருக்குது அது பிசைய வேண்டியதானே, ஏன்னா இது பழைய மாவு போல். அதுக்கு ஆலிஸ் சொல்லுவாங்க, நான் தான் பிசைஞ்சு எல்லாமே பண்ணிட்டேன், இந்த டைமில் வேறு மாவு கொடு பிசையினா அது எனக்கு ரெட்டிப்பு வேலையாக தானே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் கேட்பார், எங்கே உங்களுடைய லீடர், எங்கே அவரை காணான்னு சொல்லுவேன். யாரை கேட்பாருன்னா அவினாஷை கேட்பாரு, விவியனை கேட்பாரு. அப்போ தான் வந்து ஸ்ருதிக்கு அங்கேருந்து வந்து சொல்லுவாங்க, இது போல் என்னுடைய வேலையை தான் வந்து விவியன் செய்கிறாருன்னு சொன்னோடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சிரிப்பாங்க. இவங்களுடைய வேலை வந்து விவியன் கிட்ட கொடுத்துக்கிறாங்க பாருன்னு சொல்லி சிரிப்பாங்க. அப்போ வந்து திக்விஜய் வந்து கேட்பாரு, நீங்கள் ஏன் அவரை வேலை செய்ய விட்டீங்க, உங்களுடைய வேலை தானே, அதை நீங்கள் தானே செய்யணுன்ட்டு திக்விஜய் வந்து ஸ்ருதிகா கிட்ட கேட்பாரு. அதுக்கு ஸ்ருதிகா வந்து பேசினே இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து சிரிச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திக்விஜய் வந்து ஸ்ருதிகாவை தனியாக கொண்டு போய் நீங்கள் ஏன் அவரை வேலை செய்ய விட்டீங்கன்னு கேட்கறதுக்கு அதுக்கு ஸ்ருதிகா சொல்லுவாங்க, அவர் வேலையே செய்ய மாட்டேன்னு சொன்னார், இப்போ செய்கிறாரே அது நம்மளுக்கு தானே லாபம், நீங்கள் ஏன் அவரை வந்து செய்ய வேணாம்னு சொல்கிறேன்னு சொன்னதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் போயின்னு இருக்கும். அதை வந்து விவியன் பார்த்துன்னு தான் இருப்பார், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துன்னு தான் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அங்கே போய் அவர் அங்கே இருப்பாங்க. அங்கே அவங்க கிட்ட சொல்வார், இது போல் வந்து திக்விஜய் வந்து ஸ்ருதிகாவை ரொம்ப திட்டுறான், நான் இது போல் வேலை செஞ்சதுக்கு அவளை போட்டு திட்டின்னு இருக்கான்ட்டு திக்விஜயை பற்றி விவியன் சொல்லின்னு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து கரணை வந்து அவினாஷ் வந்து கேட்பாரு, என்னன்னா உங்கள் ஒய்ஃபை பற்றி சொல்லுங்கள், எத்தனை உங்களுக்கு டிவோர்ஸ், எத்தனை வாட்டி டிவோர்ஸ் ஆகிக்குதுன்னு சொல்லுங்கன்ட்டு சொல்லுவார். அதுதான் வந்து திக்விஜய் என்ன சொல்வாருன்னா, இது உங்கள் புத்தியை காமிச்சிங்க பற்றியே, இது போலாம் பேசக்கூடாதுன்னு தானே சொன்னேன்னு சொன்னதுக்கு கரண் என்ன சொல்வாருன்னா, பரவாயில்ல அவர் பேசட்டுன்ட்டு பேசின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே என்ன நடக்கும்னா, ரஜத் வந்து விவியன் கிட்ட சொல்வார், எனக்கு ஈஷாவை யாருன்னா கோவப்படுத்தினாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு டக்குன்னு கோவம் அவங்க மேலே கோவமாகுது, ஈஷாவை மட்டும் எதுவுமே சொல்லக்கூடாதுன்ட்டு அவர் பாசமாக சொல்லின்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஈஷாவுக்கும் அங்கே பிரச்சனை நடந்துன்னு இருக்குதுல்ல, அவங்க சாப்பிட்றதுக்காக வெளியே வந்துடுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து தயிர் எடுத்துன்னு வர மறந்துட்டாங்க போல். அப்போ சொல்கிறாங்க, ஐயோ தயிர் எடுத்துன்னு வரல, இப்போ திரும்பி போகணுமா உள்ளன்னு சொல்லும் போது ரஜத் என்ன சொல்கிறாரு, நான் போய் எடுத்துன்னு வரேன்னு சொல்கிறாரு. இன்னையோட எபிசோடு இதை தாங்க முடிஞ்சுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.